Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாரா ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. நம்ம துர்காக்கு ஆல்ரெடி வேற ஒருத்தவங்களோட கல்யாணம் ஆயிருக்குங்கிற மாதிரி. ஆனால் அது எல்லாமே உண்மைதான், சரஸ்வதி அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ இவங்க மாறிங்கிறதுனால எதுக்கு பழைய வாழ்க்கையெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வந்து மறைச்சிட்டாங்க. இந்த ஃபோட்டோ உண்மையா பொய்யா முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுன்னு தாரா வந்து சொன்னோன்னே இந்த ஃபோட்டோ எடுத்து பிரதீப்னு ஒருத்தவங்க இருக்காங்க. நம்ம துர்காக்கு ரைட் ஹேண்டுனா அவங்க தான். அவங்கக்கிட்ட வந்து இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டான்னு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, யாரோ ஒருத்தவங்க ஜோடிச்சிருப்பாங்க, நான் பார்த்து சொல்கிறேங்கிற மாதிரி அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது நூறு சதவீதம் இது உண்மைங்கிற மாதிரி தானே தெரியுது, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி மூணு நாலு வாட்டி வந்து வெரிஃபை பண்ணி பார்க்குறாங்க. இது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலுங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. துர்கா கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொன்னால் அவங்க வந்து தாங்கிப்பாங்கன்னு தெரியல. சரி நமக்கு கிடைச்ச தகவலையும் ஃபோன் அடித்து சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம துர்காவுக்கு. பிரதீப் உங்கள் காலுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் வீட்டில் தாராலேருந்து எல்லாரும் என்ன சந்தேகப்படுற மாதிரியே கேள்வி கேட்குறாங்க, நீங்களே சொல்லுங்கள் அது சும்மா தானே அப்படின்னு சொல்லும்போது, மேடம் உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது மேடம், ஆனால் என்னால் இந்த விஷயத்தில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பிரதீப் நீங்கள் வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நான் வேற பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கேன், ஒன்று ஆமான்னு சொல்லுங்கள் இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள். ஆமாம் மேடம். என்ன ஆமான்னு மொட்டையாக சொன்னால் எனக்கு எப்படி தெரியும், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது எல்லாம் உண்மைதான் மேடம், பொய் துளி கூட கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க பிரதீப் வாட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. இதை கேட்டோன்னே மேடம் எனக்கும் சங்கடமாக தான் இருக்குது, என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரிலன்னா நான் என்னத்தை சொல்கிறது, ஆனால் நீங்கள் கொடுத்தது எல்லாமே ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சாரி மேடம் இது மாதிரி உங்களுக்கு எதிராக பேசுனதுக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்ச உடனே துர்காக்கே ஒன்றும் புரியல. இதையெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே ஏஞ்சி நின்றுறாங்க. பிரதீப் உண்மைன்னு சொன்னோன்னே உடனே டக்குன்னு வந்து உட்காந்துடுறாங்க. இது எப்படி பாசிபிள் ஆச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாதியிலேருந்து தான் மாறியா மாறி இருக்கோம். அப்படி இருக்கும்போது துர்காவோட முன்னாள் வாழ்க்கை என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகியிருக்கா, இது தெரியாம தான் நான் சூர்யாவை கல்யாணம் பண்ணியிருக்கேனா, இந்த விஷயத்தை ஏன் அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்துக்கும் விட வந்து தெரியணும்னா என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அப்படி நான் எப்படிரா எங்கள் அம்மா கிட்ட கேட்க முடியும், அம்மா அம்மா நான் இப்போ துர்கா இல்லைம்மா மாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டா கேட்க முடியும், அப்படி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு ராஜாவும் ராணியும் சொல்லியிருந்தாங்களே, இப்போ நான் என்ன செய்வேன்னு எனக்கே புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. சரி முதல்ல என்ன உரிமை கொண்டாடினாங்களே அவங்கள்ட்ட வந்து கேட்கலான்னு பார்த்தா என்ன துர்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்மளை கண்ணா அப்படின்னா திட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவங்கள கண்ணா அப்படின்னா திட்டி வச்சுட்டேன். துர்காவுக்கு முன்கூட்டியே ஒரு வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களோட மாமனார் மாமியாரை தான் நம்ம சந்திக்கும் போது நமக்கு இப்போ மாரியா இருக்கிறதுனால சுத்தமாக வந்து தெரியல. இப்போ என்ன பண்ணுறது, நான் ரெண்டு குடும்பத்துக்கும் சொந்தக்காரியா, இதை நான் யூகிக்கவே இல்லையே, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தனை தான் இப்போ முதல்ல வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு கோவத்தின் உச்சத்தில் வந்திருக்காங்க. இப்படி ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயத்தில் என்னை மாட்டி விட்டுட்டீங்களே, நான் சூர்யாவுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி இப்போ தாரா அடுத்தது கங்கணம் கட்டுற கதையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான். ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ராஜா ராணியும் காட்டுறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்லாமையே விட்டுட்டீங்களே. குழப்பங்கள் இருந்தால் தான் வாழ்க்கைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அது ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி குழப்பம்லாம் யாருமே எதிர்பார்க்கலையே. எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடந்தால் தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை மாதிரி நீங்கள் துர்கா கிட்ட பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? போக போக பார்த்தா நீயே என்ன துர்கா கிட்ட மாட்டி விட்டுருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ராஜா ராணி சித்திரகுப்தன் நீங்கள் எங்கே இருந்தாலும் இப்போ நான் உங்களை உடனடியாக பார்த்தா விடணும், எனக்கு ஒன்றுமே புரியல, உங்ககிட்ட கேட்டாதான் என்னால் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி கோயிலில் வந்து ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறப்ப ராஜா ராணி வந்து நிற்கிறாங்க. சித்திரகுப்தன் வந்து அந்த புக்கையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சொல்லுங்கள், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? நான் என்னத்தை சொல்கிறது, என் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குதுன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியல. நீங்கள் என்ன சொன்னீங்க? துர்கான்னு ஒரு பொண்ணு இருக்கா, உனக்கு ஓகேவான்னு கேட்டேன். எனக்கும் ஓகேன்னு நான் மாரியா வந்து சொன்னேன். நீங்கள் எனக்காக எல்லாமே வந்து நல்லது செஞ்சு கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் செஞ்ச தப்புனால திருப்பி நான் முதலேருந்தே எல்லாத்தையும் வந்து மாற்றுற மாதிரி இருக்குது. இப்போ நான் யாருக்கு நான் விசுவாசியாக இருப்பேன்? எனக்கு கல்யாணம் ஆன பொண்ணுன்னு ஏன் என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை? நீங்கள் சொல்லாமல் இது மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சமாளிக்கணும்னு முதல்ல அதை பற்றி பேசினா நல்லாயிருக்கும் தேவி வந்து சொன்னோன்னே, இதை சமாளிக்க வழியே இல்லை. நான் இப்போ தான் சூர்யாவோட மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கேன், மாறிங்கிற விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்ட்டீங்க. சூர்யா மனசில் இப்போ தான் இடம் பிடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப எனக்கு முன்கூட்டியே வேற ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மாமனார் மாமியார் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. எங்கள் அம்மாவும் சரஸ்வதி அம்மாவும் இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் எப்படி எனக்கு சூர்யாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க? என்னால் யூகிக்கவே முடியலையே. நீ மாறிங்கிற ரகசியம் உங்கள் அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் உனக்கு சூர்யாவை மணக்கிறதுல அவங்க தடையாக வந்து நிற்கலை. நீ துர்காவாக இருந்தால் நிச்சயம் அவங்க தடுத்திருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு முன்கூட்டியே தெரியுமா? ஆமாம், முன்கூட்டியே தெரியும். பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தண்ணீரில் உன்னோட உண்மையான முகம் மாரியோட முகத்தை அவங்க பார்த்துட்டாங்க. அதனால தான் உனக்கு சூர்யாவை கல்யாணம் பண்ணி வச்சதுல அவங்க தடங்கள் வந்து சொல்லலை. அப்போனா தன்னோட பொண்ணு போயிட்டான்னு தெரியுமா? தெரியும். தெரிஞ்சுதான் எனக்கு கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாளாக வந்து துர்கா துர்கான்னு பாசத்தை வந்து காட்டிகிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு என்னதான் விடை அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன்ட்ட கேட்குறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இல்லாட்டி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப என் மேலே இப்போ இவ்வளோ பெரிய பழி வந்து விழுந்திருக்கு, இதை நான் எப்படி வந்து சமாளிப்பேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
தேவி வந்து பேசுகிறாங்க. குருவே, தயவு செஞ்சு மாரியோட பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற நம்ம தான் இது எல்லாத்துக்கும் தீர்வு காண முடியும். சில விஷயங்கள் தீர்வு நம்பால் காண முடியாது, மனிதர்களால் மட்டுமே காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் நீங்களே சொல்லுங்கன்னு பார்த்தோன்னே, சரி நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், அதுபடி செய்தால் உன்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்கிற அளவுக்கு தைரியமும் பக்குவமும் வரும். அப்போனா காரணத்தை சொல்ல மாட்டீங்க, சமாளிக்கிற அளவு தைரியம் பக்குவம் தான் வருமா? என்ன ராஜா சொல்கிறாருன்னு கேளுங்கிற மாதிரி தேவி வந்து சொன்னோன்னே அப்படியே சைலண்ட்டாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஓகே தான், ஆனால் இது எத்தனை நாளைக்கு சரி வரும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல இதுபடி தான் செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன நல்லா வந்து சிக்க வச்சிட்டீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது, பரவாயில்ல இந்த விஷயத்தையும் உன்னால் சமாளிக்க முடியும், வென்று வா. ஆமாம், எல்லாத்தையும் பண்ணுறதெல்லாம் நீங்கள், கடைசியில் நான் எல்லா பிரச்சனையும் சமாளித்து ஜெயிக்கணும்னு வேற ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா? துர்கா, உன்னோட கோவந்தான் உன்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையே. யாருக்காகவும் எதுக்காகவும் நீ பணிஞ்சு போக மாட்ட. தைரியமும் நியாயமும் உன் பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்னையே ஏற்று கேட்குற பத்தியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு ஆதங்கம் தாங்கலை, அதனால தான் உங்ககிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டேன்னு துர்கா மன்னிப்பு கேட்குறாங்க.